எழில் சுடர் சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான செம பரபரப்பான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அம்மன் வந்து இந்துவோட ஆசீர்வாதத்தினால தான் உனக்கு வந்து சுடரோட கல்யாணம் ஆயிருக்கு அப்படின்னு அதிரடியாக சொல்லிடுறாங்க. அதே மாதிரி ரெண்டு பேரும் சேர்ந்து எழில் சுடர் சேர்ந்து பொங்கல் வைக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிங்கன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் காசி அம்மா வந்து சாமியை ஆடிக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. வந்துட்டு இருக்கப்ப வந்து எழில் கிட்ட வந்து கேட்குறாங்க, ஆமாம் உனக்கு என்ன ஆச்சு, உன் குடும்பம் எப்போதுமே வந்து சந்தோஷமாக இருக்கணும்னு நான் எப்போதுமே நான் நினைப்பேன். இந்துமதியை வந்து நீ முத முதல்ல கோவிலுக்கு அழைச்சிட்டு வந்த பார்த்தியா, அந்த சமயமே பார்த்தோன்னே எனக்கு தெரிஞ்சிச்சு அவள் வந்து உனக்கு ஏ உனக்காகவே பிறந்தவ. ஆனால் அது வந்து பலவித விதியினால் வந்து அவள் உன்னை விட்டு பிரியறதுக்கு உண்டான காரணமாகி போச்சு. ஆனால் அவள் எதுக்காக ஒரு உன்னை விட்டு பிரிஞ்சாலோ அதை விட உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை வந்து ரெண்டாவது முறையாக வந்து இவ கூட சேர்ந்து வாழணுங்கிறது தான் வந்து இயற்கை எடுத்த முடிவு. அதை நீ வந்து ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொன்னோன்னே, அம்மா நீங்கள் என்னம்மா சொல்கிறீங்க, இவன் வந்து கல்யாணத்தில் வந்து எனக்கே தெரியாமல் வந்து என் இந்துவை என்னால் மறக்கவே முடியலை, வேறு வழி இல்லாமல் மனோகரி வந்து மேலே வந்து பலவித கஷ்டங்கள்லாம் என்னால் வந்துருச்சு அவளுக்கு அப்படிங்கிறதுனால மட்டும்தான் நான் வந்து மனோகரியை கல்யாணம் பண்ணலான்னு ஒரு வாக்கு கொடுத்தேன். அந்த வாக்கை காப்பாற்றணுங்கிறதுக்காக தவிர மற்றபடி மனோகரி மேலே எனக்கு எந்த ஒரு விருப்பமும் இல்லாமல் தான் வந்து கல்யாணம் பண்ணலான்னு முடிவெடுத்தேன். இப்போ என்னடானா அந்த வந்து மனோகரியை ஏமாற்றிட்டு இவ என் கையால் வந்து தாலி வாங்கிட்டா, அதுக்கு வந்து நீங்கள் தாம்மா வந்து ஒரு நல்லபடியாக வந்து என் பக்கம்தான் நியாயம் இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, சரி அப்படியா விஷயம், சரி நான் அவகிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சுடரை கூப்பிடுறாங்க. கூப்பிட்டோன்னா, அம்மா தயவு செஞ்சு ஏன் இப்படி செஞ்ச அப்படின்னு கேட்டோன்னா அம்மன் கிட்ட வந்து, அம்மா எனக்கே தெரியாது இது எப்படி நடந்துச்சுன்னு, தயவு செஞ்சு நீ தாம்மா என்னை புரிஞ்சுக்கணும், எனக்கு எப்படி வந்து இவர் தாலி கழுத்தில் கட்டினாருன்னு எனக்கு துளி கூட வந்து எப்படி நடந்துச்சுன்னு ஒரு யோசனை கூட எனக்கு கிடையாதுப்பா, என்னை நம்புங்க அப்படின்னோடனே, இரு நான் உன்னை வந்து இப்போ என்ன நடந்துச்சுங்கிறத வந்து நான் இப்போ வாக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை மூடிக்கிட்டே பார்க்குறாங்க. பார்த்தா வந்து இந்துமதி தான் வந்து சுடருக்குள்ளே போய் வந்து தாலியை வாங்கிக்கிட்டாங்கிறத அம்மன் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிறாங்க. சுடர் மேலே எந்த தப்பும் கிடையாது, அவளுக்கு விருப்பமே இல்லாமல் அவருக்கு தெரியாமல் தான் இந்த கல்யாணம் வந்து நடந்திருக்கு அப்படின்னு எழில்கிட்ட சொன்னோன்னே, என்ன இதெல்லாம் என்னால் ஏற்றுக்க முடியாது அப்படின்னோடனே, என்ன என்னையே எதிர்த்து பேசுகிற லெவலுக்கு நீ வந்துட்டியா எழில் அப்படின்னு அம்மன் வந்து கேட்டோன்னே, அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுமா அப்படின்னு சொன்னோன்னே, ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, இனிமேல் சுடர் தான் உன்னோட வாழ்க்கை, அவ கூட தான் நீ வந்து சேர்ந்து வாழ்ந்தாகணும், அவளை ஏற்றுக்கிட்டு வாழ்கிற வழியை பாரு, இதுதான் என்னோட தீர்ப்பு அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் வந்து எழிலுக்கு வந்து என்ன பேசுறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம தப்பாக நினச்சிக்காத, என்னால் ஏற்றுக்க முடியாது அப்படின்னோடனே, அப்படின்னா ஒரு விஷயம், இனிமே வந்து இந்த கோவிலுக்கு நீ வரக்கூடாது, உன்னை உன் குடும்பத்தை வந்து இந்த குடும்ப ஊர்லேருந்து வந்து நான் வந்து உன்னை வந்து ஒதுக்கி வச்சிடுறேன், இனிமேல் உனக்காக வந்து நான் எப்போவுமே வரமாட்டேன், பரவாயில்லையா அப்படின்னு சொன்னால் அம்மா உடனே வந்து கனகொலி பாட்டியும் எழிலும் வந்து அப்படிலாம் சொல்லிடாதீங்க, நீங்கள் தான் எங்களுக்கு குல தெய்வம் மாதிரி, தயவு செஞ்சு இப்படிலாம் எடுக்காதீங்க. சரி ரெண்டு பேரும் வந்து சுடர் இங்கே வாமான்னு சுடருக்கு ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு கீழே வந்து அம்மன் கிட்ட வந்து காசி அம்மன் கிட்ட வந்து காலில் விழுவுறாங்க. பதினாறு பெற்று பெருவாழ்வு வாழ்க அப்படின்னு ரெண்டு பேரும் ஜோடியாக வந்து பண்ணி முடித்தோடனே சாமி வந்து மலை ஏறிடுது. அதுக்கு அடுத்தது வீட்டுக்கு வந்து அழைச்சிட்டு வந்துடுறாங்க சுடர்லேருந்து எல்லாரையும். இங்கே பாரு, அம்மன் வந்து சுடருக்கு ஆதரவாக வாக்கு கொடுத்துருக்கா அப்படிங்கும்போது நீ தன்னால் வந்து புரிஞ்சுக்கணும் அவன் மேலே எந்த தப்பும் இல்லைன்ட்டு. சரி இப்போ வந்து நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து பொங்கல் வைங்க அப்படின்னு சொன்னோன்னே பொங்கல் நான் வைக்கணுமா அப்படின்னு எழில் வந்து கேட்டோன்னா பின்ன ஒவ்வொருத்தரும் வந்து புருஷன் பொண்டாட்டி தான் பொங்கல் வைப்பாங்க, அதை விட்டுட்டு அவள் தனியாக வைக்க முடியும், போ போய் ஜோடியாக நில்லு அப்படின்னோடனே பசங்க வந்து ஏற்கனவே வந்து சுடர் தப்பு செய்யலை அப்படின்னு சொன்னதில் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ சொன்னதுனால கோவத்தில் இருக்காங்க. இந்த பக்கம் வந்து சுடரும் சரி அஞ்சலி ரெண்டு பேரும் மட்டும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அடுத்தது வந்து பொங்கல் வைக்கிறதுக்கு வந்து கூப்பிட்டோன்னே தனியாக வந்து ரெடி ஆகி நிற்கிறாங்க. அரிசி எடுத்து போடலான்னு வர்றப்ப வந்து எழில வர சொன்னோன்னே எழில் கையை பிடிக்கிறாங்க. பிடிச்சிட்டு வந்து அரிசியை எடுத்து பொங்கலில் வந்து போட்டு விட்றாங்க. போடுறப்ப வந்து சுடர் வந்து சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டே ரொமான்டிக்காக வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க எழில. டக்குன்னு எந்திரிச்சு போகலான்னு பார்க்குறேன். ஹலோ எங்கே போகிறீங்க, இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தட்டை வந்து கையில் எழில் கிட்ட கொடுத்துட்டு ஒவ்வொரு பொருளாக வந்து மிளகு ஒவ்வொன்றா எடுத்து எடுத்து போடுறாங்க. எழில் நவுந்து போகிறப்ப என்னை விட்டுலாம் போக முடியாது அவ்வளோ சீக்கிரம் அப்படின்னு சுடர் வந்து சொல்லிவிட்டு ஒவ்வொன்றா வந்து போட்டு முடிச்சிடுறாங்க. கரெக்டாக வந்து பொங்கல் வந்து நல்லபடியாக வந்து பொங்கிடுது. அதுக்கப்புறம் வந்து இது எல்லாத்தையும் அஞ்சலி பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆ நீ நடத்த நடத்த அப்படிங்கிறப்ப சொல்லி மாட்டி விட்றாத அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த எல்லாத்தையும் பார்த்து மனோகரி வந்து செம கடுப்பில் இருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் செல்வி வந்து என்னம்மா நம்ம திட்டம் போட்டது எல்லாமே இப்படி சொதப்பி அவளுக்கு சாதகமாகவே மாறிக்கிட்டு இருக்கே அப்படின்ற. சரி விடு, அடுத்தது வந்து வீட்டுக்கு வர்றப்ப வேறு ஏதாவது திட்டம் போடலாம், இப்போதைக்கு எதுவும் பேசாமல் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்தோன்னா கரெக்டாக வந்து காசி அம்மா வந்து உன் பொங்கலை வந்து நல்லபடியாக வந்து அம்மன் வந்து பொ பொங்க வச்சுட்டா, இப்படி வந்து ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழணுங்கிறது வந்து விதி, அதை மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் முதல்ல வந்து ஆரத்தி எடுங்க ஜோடியா அப்படின்னு சொன்னோன்னா இந்த பக்கம் ஆரத்தி வந்து எடுக்கிறாங்க. ரெண்டு பேரும் வந்து சேர்ந்துக்கிட்டு சாமிக்கிட்ட வந்து ஆரத்தி எடுக்கிறாங்க. ஆரத்தி எடுக்கிறப்ப வந்து முடிச்சுட்டு வந்து கீழே வந்து காசி அம்மா கிட்ட வந்து காலில் விழுவுறாங்க. விழுந்தோடனே வந்து நீங்கள் நல்லா இருப்பீங்க, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் எல்லோரும் கிளம்பி போகிறாங்க. பார்த்தா சுடருக்கு வந்து காலில் வந்து நல்லா அடிபட்டிருக்கு. ஏன்னா வந்து இந்த மனோகரி பண்ணி விட்ட வேலைனால வந்து காலெல்லாம் புண்ணாக இருக்கிறதுனால வந்து கரெக்டாக காலுக்கு வந்து பிடிச்சி விட்டுக்கிட்டு இருக்காங்க இங்கே கனகவல்லி பாட்டி. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்கம்மா, எந்திரிங்கம்மா, நீங்கள் ஏன் இந்த வேலையெல்லாம் செய்கிறீங்க அப்படின்னு வந்து காசி அம்மா வந்து கண்ணாப்பின்னான்னு சத்தம் போடுறாங்க. எழில் எங்கே இருக்க அப்படின்னு சொன்னோன்னே என்ன ஆச்சுமா அப்படின்னோடனே, பாரு உன் பொண்டாட்டிக்கு உடம்பு சரியில்லைங்கிறதுக்காக உன் அம்மா வந்து வேலை பார்க்கணுமா, காலெல்லாம் அமுக்கி விட்டுக்கிட்டு இருக்கா, புருஷனா நீ எதுக்கு இருக்க, நீ போய் காலை அமுக்கி விடுற வேலையை பாரு, அவள் பாவம் இல்லையா, உனக்காக தானே எல்லா பரிகாரம்லேருந்து எல்லாமே செஞ்சா அப்படின்னோடனே சுடர் கிட்டக்க வராங்க எழில. அதோட எபிசோட வேறு லெவலில் முடிச்சிருந்தாங்கன்னு.